Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.
ChandrababuNaidu மற்றும் நிதிஷ்குமாரோடு SharadPawar பேசி வர்றாராம். பாஜக இல்லாத கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுக்கு இவர் ஆலோசனையை மேற்கொண்டு வர்றதா சொல்லப்படுது. 2024 லோக்சபா தேர்தலுக்கு முன்பு வரைக்குமே மகாராஷ்டிராவில் SharadPawar அரசியல்ல நீடிப்பாரா, பாஜக அப்படிங்கிற மிகப்பெரிய பிம்பத்திற்கு முன்பு அவர் தாக்கு பிடிப்பாரா அப்படிங்கிற கேள்விகள் எழுந்தது. ஏன்னா தேசியவாத காங்கிரஸ் உடைஞ்சிடுச்சு. கட்சி இரண்டாக உடைந்து அஜித் பவார் அணி பாஜக கூட்டணிக்கு போய்விட்டது. அப்படி இருக்க SharadPawar என்ன செய்வார் அப்படிங்கிற ஒரு கேள்வி நிலவியது. ஆனா அதையெல்லாம் குறித்து கவலைப்படாம தன்னுடைய விஷயங்களை மிக கவனமா செய்து வந்தாரு. அவர் எங்குமே பாஜகவை குறித்து கவலைப்படவே இல்லை. அடிப்படை விஷயங்கள்ல முதலில் சரியா இருங்க, அதற்கு பின்பு நேரம் கிடைக்கும் போது பெரிய விஷயங்களை கவனிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படித்தான் சரத்பவாரும் பாஜகவை வீழ்த்துவது குறித்து கவலைப்படாம சரத்பவாரின் தேசியவாத காங்கிரஸ் உள்ளடக்கிய இந்தியா கூட்டணி 20க்கும் அதிகமான இடங்களை வெல்ல மட்டுமே குறிவைத்து களமிறங்கினாரு. இப்போது அவர் திட்டமிட்டபடியே 2024 லோக்சபா தேர்தல் முடிவுகள்ல மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் கூட்டணி 28 இடங்களில் முன்னிலை வகிக்குது. பாஜக கூட்டணி வெறும் 19 இடங்களில் தான் முன்னிலை வகிச்சுட்டு இருக்கு. இதுல சரத்பவாரின் தேசியவாத காங்கிரஸ் மட்டும் 8 இடங்களில் முன்னிலை வகிக்குது. SharadPawar பெரியதா அலட்டிக்காம பெரிய விஷயமான பாஜகவை நோக்கி தன் பார்வையை திருப்பாம உள்ளூர் அளவுல கிரவுண்ட் வேலைகள்ல கவனம் செலுத்தினாரு. தோனி மாதிரி 40வது ஓவர்ல கூட SharadPawar டொக் வச்சு ஆடிட்டு இருந்தாரு. 83 வயதில் கூட கிரவுண்ட் ஒர்க்கை அந்த அளவுக்கு ஒருங்கிணைத்து மேற்கொண்டிருக்காரு. அவருடைய அரசியல் முதிர்ச்சி மற்றும் சாணக்கியத்தனம் இரண்டும் தான் இதற்கு காரணம். இதன் விளைவாக இப்போது மகாராஷ்டிராவில் பாஜக மண்ணு கவ்வியிருக்கு. 2024 லோக்சபா தேர்தல் முடிவுகளை மகாராஷ்டிரா தான் பெரிய அளவுல தீர்மானிக்க போகுது. இங்கே பாஜக கடந்த முறை மாதிரி இடங்களை வெல்லவில்லை அப்படின்னா தேசிய அளவிலும் அந்த கட்சிக்கு வெகுவாக இடங்கள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் உள்ளது. அங்கே பாஜக தோல்வியை நோக்கி சென்று கொண்டிருக்கு. இப்படிப்பட்ட நிலையில தான் ChandrababuNaidu மற்றும் நிதிஷ்குமாரோடு SharadPawar பேசிட்டு இருக்காராம். பாஜக இல்லாத கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுக்கு அவர் ஆலோசனையை மேற்கொண்டு வர்றதா சொல்லப்படுது. 2024 லோக்சபா தேர்தலில் பாஜகவிற்கு தனி மெஜாரிட்டி கிடைக்காத நிலையில NDA கூட்டணிகள் உதவியோடு ஆட்சி அமைக்கிறதுக்கு தீவிரமான முயற்சிகளை மேற்கொண்டு வர்றாங்க. இந்த நிலையில தான் தெலுங்கு தேசம் சந்திரபாபு நாயுடுவுக்கு பிரதமர் modi திடீர்னு போன் போட்டு பேசியிருக்காரு. அவர்கிட்ட போன் செய்து ஆட்சி அமைக்கிறது தொடர்பா modi ஆலோசனை செய்ததா கூறப்படுது. இதனால தெலுங்கு தேசம் அல்லது JDU இவங்க தான் வெற்றியாளர்களை தீர்மானிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதை உணர்ந்தே பிரதமர் modi நேற்று நிதிஷ்குமாரை சந்திச்சு பேசியிருந்தாரு. modi NitishKumar இடையே ஆலோசனைகள் நடந்தது. NitishKumar பாஜக கூட்டணிக்கு வரும் முன்பாக இந்தியா கூட்டணியில் இருந்தவர். சமீபத்தில் தான் மீண்டும் பாஜக கூட்டணிக்கே வந்தாரு. இப்போது ChandrababuNaidu மற்றும் நிதிஷ்குமாரோடு சரத்பவாரும் பேசிட்டு இருக்காராம். பாஜக இல்லாத கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுக்கு அவர் ஆலோசனை மேற்கொண்டு வர்றாரு. இந்தியா கூட்டணியை ஆதரித்தால் அமைச்சரவையில் இடம் அளிக்கப்படும் அப்படின்னு உறுதியா சொல்லப்பட்டிருக்கான். தெலுங்கு தேசம் இந்தியா கூட்டணியை ஆதரிச்சது அப்படின்னா பவன் கல்யாணின் ஜனசேனா கட்சியும் இந்தியா கூட்டணியை ஆதரிக்கும் அப்படின்னுட்டு தகவல்கள் வெளியாகி உள்ளது. அதோடு இல்லாம பிரதமர் பதவி கூட நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரபாபு நாயுடுவுக்கு தூதும் அனுப்பப்பட்டிருக்கான். இப்போது இருக்கக்கூடிய சூழலில் பாஜகவிற்கு தனி மெஜாரிட்டி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் கருதப்படுது. தனி மெஜாரிட்டி பெறுவதற்கு பாஜகவிற்கு 40 இடங்களுக்கு மேல் இன்னும் கிடைக்கணும். ஆனா அதற்கான வாய்ப்பு குறைவாகத்தான் இருக்குது. பாஜகவிற்கு தனியாக மெஜாரிட்டி கிடைக்காத பட்சத்துல அவங்க ஆட்சி அமைக்கிறது ரொம்பவே கடினம். ஏன்னா modi பிரதமர் ஆகணும் அப்படின்னா NDA கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவு கண்டிப்பா தேவை. அவங்க ஆதரவு கொடுக்கவும் செய்யலாம், கொடுக்காமலும் போகலாம்.
Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.